வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு, நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனும் தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துள்ளும். உங்களுடைய ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்றுப் போட்டியினுடைய முதலாவது கட்டம் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. குறிப்பாக மூன்று கட்டங்களாக இந்த போட்டிகள் நடைபெறுகின்றன. கேண்டி பல்லேகலை மைதானம், அதே போன்ற தம்புள்ள ரங்கிரி மைதானம், அதே போல அடுத்த மைதானமாக இருக்கக்கூடிய கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானம் என்பதாக மூன்று கட்டங்களாக வகுக்கப்பட்டிருக்கின்றது. முதலாவது கட்டம் போட்டிகள் நிறைவுக்கு வந்திருக்கின்றன. அதாவது கண்டி பல்லேகலை சர்வதேச மைதானத்திலே அனைத்து விதமான போட்டிகளும் முடிபெற்று, அது இரண்டாவது கட்டமாக தம்புள்ள மைதானத்திற்கு போட்டிகள் நடைபெறப் போகின்றன. அதாவது நாளைய தினம் வெள்ளிக்கிழமை இந்த போட்டிகள் இடம்பெறப் போகின்றன. அது ஒரு புறம் இருக்க, லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டியிலே அரை சதம் ஒன்றை கடந்திருந்தார். நேற்றைய தினம் இலங்கை அணியினுடைய நீண்ட நாள் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக இருந்தார். அதுபோல் அதிரடி துடுப்பாட்ட வீரர், குறிப்பாக T20 ஃபார்மேட்டுக்கு அட்டகாசமான முறையிலே துடுப்படுத்தாடக்கூடிய துடுப்பாட்ட வீரர். ஒரு கட்டத்திலே இந்திய அணியை கூட கதிகலங்க வைத்திருந்தார். அப்படிப்பட்ட மிகச் சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர் குசல் ஜெனித் பெரேரா, செல்லமாக குட்டி சனா என்று கூட அழைக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர். அண்மை காலமாக அவரை இலங்கை தேர்வு குழு அவரை தேர்ந்தெடுக்க மறுத்துவிட்டது. உலகக்கிண்ண கிரிக்கெட் சுற்றுப் போட்டிக்கு சென்றிருந்தார்கள், அவரை விட்டுவிட்டு சென்றிருந்தார்கள், மற்றவர்கள் பிரகாசிப்பார்கள் என்பதாக. ஆனால் அவர்கள் தேர்ந்தெடுத்த யாருமே பிரகாசிக்கவில்லை. இதில் குசல் ஜெனித் பெரேரா புறக்கணிக்கப்பட்டிருந்தார். அதே போன்று லங்கா பிரீமியர் லீக்கினுடைய ஏலத்தில் கூட இந்த குசல் ஜெனித் பெரேரா புறக்கணிக்கப்பட்டிருந்தார். இது ஒரு உள்குத்தாக கூட இருக்கலாம், அல்லது இவரை வேணுமென்றே இலங்கை கிரிக்கெட் சபையோ அல்லது இலங்கை கிரிக்கெட் அணியில் இருக்கக்கூடியவர்களோ வேணுமென்றே இவரை புறக்கணித்திருக்கின்றார்கள் போல் தெரிகிறது. காரணம், லங்கா பிரீமியர் லீக்கு உலகக்கிண்ண அணியில் கூட இடம் கிடைக்கவில்லை. பரவாயில்லை, லங்கா பிரீமியர் லீக்கில் திமுத் கருணாரத்னவுக்கு இடம் கிடைத்தது, ஒரு டெஸ்ட் பிளேயர் இவருக்கு இடம் கிடைத்தது. ஏன் குசல் ஜெனித் பெரேராவுக்கு இடம் கிடைக்கவில்லை? அது ஒரு புறம் இருக்க, மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடினார். தன்னுடைய வெற்றியின் மூலமாக நேற்று இலங்கை கிரிக்கெட் அணிக்கு பதிலடி கொடுத்திருப்பது போல் தெரிகின்றது. உண்மையிலே அட்டகாசமான ஒரு துடுப்பாட்டம். 50 பந்துகளுக்கு 100 ஓட்டத்தினை பெற்றுக் கொடுத்திருந்தார். லங்கா பிரீமியர் லீக்கிலே இதுவே முதல் தடவை லங்கா பிரீமியர் லீக்கிலே மிக குறைந்த பந்துகளுக்கு சதம் பெற்றது இதுவே முதல் தடவை. அட்டகாசமான ஒரு துடுப்பாட்டம். இவருடைய துடுப்பாட்டத்தின் மூலமாகவே காண்பித்திருந்தார், நான் சிறந்த ஃபோமிலே இருக்கிறேன், என்னை ஏன் நீங்கள் தேர்வு செய்யவில்லை? அதாவது இவரை தேர்வு செய்யாதவர்களுக்கெல்லாம் பதிலடி கொடுத்திருக்கின்றார்கள் போல் தெரிகிறது. உண்மையிலே அவருடைய துடுப்பாட்டமும் ரசனையாக இருக்கின்றது, ரிவர்ஸ் இருப்பு அடிக்கிறதும் சரி, எல்லாமே அட்டகாசமாக இருக்கின்றது. உண்மையிலே இந்த குசல் ஜெனித் பெரேராவுக்கு Bawa Tamil சேனலூடாக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களினை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர், இலங்கை அணிக்காக நீண்ட காலமாக விளையாடியிருந்தார். டெஸ்டிலும் சரி, ஒரு நாள் போட்டியிலும் சரி, T20 போட்டிகளிலும் சரி, நிறைய ஒரு சில போட்டிகளில் தலைமை பொறுப்பையும் ஏற்றிருந்தார். ஆனால் தற்பொழுது இவர் குறிவைத்து தாக்கப்பட்டிருக்கின்றார் போல் தெரிகிறது. காரணம், இவர் குறிவைத்து வேணுமென்றே இவரை இலங்கை அணியிலிருந்து புறக்கணித்திருப்பதாக உள்குத்து விவகாரங்கள் வழியாக எங்களுக்கு அறியக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெற்றுச் செல்கிறேன். நன்றி, வணக்கம்.